ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் தமிழ் கண்டஸ்டன்ஸ் பற்றின ஒரு அப்டேட் வீடியோ தான். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பிரதீப்புக்கு வந்து ஒரு public appearance after long time. So 35 நாட்கள் வெளியே வந்த பிறகு அவருக்கு ஒரு ரெகக்னேஷன் வந்து கிடச்சிருக்கு. ஸோ அவருக்கு அவார்ட்ஸ் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு காலேஜில் ஒரு பயங்கரமான ஒரு சம்பவம் வந்து பண்ணியிருக்காரு. அது என்ன அப்படிங்கிறத பற்றி இன் டீட்டெயிலாக வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அவருடைய வெற்றி, அதாவது மக்கள்கிட்ட ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து நின்று கெத்தாக மாசாக வந்து இருப்பேன். ஈவன் தோ ரெட் கார்டு வாங்கிட்டு போனால் ஒரு கண்டஸ்டண்ட்டு மக்கள் மத்தியில் தைரியமாக மூஞ்ச காட்டி நான் இதுதான் அப்படிங்கிறத ப்ரெசென்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அது நிறைய பேருக்கு வந்து ஒரு மிகுந்த ஒரு செருப்படியாக இருந்துச்சு அப்படிங்கிறது தான். உதாரணத்துக்கு இந்த மேஜிக்கு, பீனிக்ஸு, கிங்டம் இந்த மாதிரி குரூப் வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் வந்து இன்டர்வியூ கொடுக்கறதுக்கு வக்கு இல்லாமல் ஊர் ஊராக சுற்றிட்டு இருக்காங்க. ஒருத்தன் என்னடா தாய்லாந்து போயிட்டான், ஒருத்தன் என்னடா வேற எங்கேயோ போயிட்டான் அப்படின்ற மாதிரி ஊர் ஊராக சுற்றிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து மக்களை ஃபேஸ் பண்ணுறதுக்கு வந்து திராணி இல்லை. ஸோ அதை பற்றி நம்ம வந்து பேச போகிறோம். அடுத்து அர்ச்சனாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 லட்சம் ஓட்டுகள் வந்து விழுந்திருக்கு. ட்ரீம் க்ரஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் இருக்குல்ல, அதில் என்னென்ன ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது, எப்போ அந்த கான்டெஸ்ட் முடியுது அப்படின்ற ஃபுல் டீட்டெயிலும் வந்து நான் கொடுக்க போகிறேன். அடுத்து ஐஷு அவர்களுடைய இன்டர்வியூ. ஸோ அதில் என்னென்னலாம் வந்து அவங்க பேசியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து 100 நாட்கள் விச்சுமா அவங்களை பற்றியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பேச போகிறோம். ஸோ மொத்தம் இந்த அளவுக்கு ஒரு டாபிக் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப் அவர்களுக்கு கிடைத்த ராஜ மரியாதைங்க. ஸோ ஒரு வின்னருக்கு கூட இந்த அளவுக்கு ஒரு பொட்டன்ஷியலாக வந்து கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவு. ஆனால் பிரதீப் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் முடிகிறதுக்கு முன்னாடியே பயங்கரமான ஒரு வரவேற்பு. பிக் பாஸ் வந்து வெளியே வந்துட்டார் 35 நாள்லேயே. இப்போ கூட நீங்கள் ஒரு போல் போட்டு உள்ளே வந்து யார் வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில் வின்னருக்கு வந்து தகுதி அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதுக்கு பிரதீப்புக்கு தான் நிறைய பேர் ஓட் பண்ணுவாங்க. இப்போ பிரதீப் உள்ளே இருந்தால் யார் வின் பண்ணியிருப்பா அப்படின்ற மாதிரி போட்டால் கூட அர்ச்சனாவை தாண்டி தான் பிரதீப் வந்து போகிறாரு. ஸோ போல்ஸ்லேயும் அர்ச்சனாவுக்கு ஈக்குவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஓட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரதீப்புக்கு வந்து விழுது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் அவருடைய பங்களிப்பு அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல அந்த கேமுக்கு. ஸோ அது வந்து பயங்கரமாக இருந்தது. ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புனாங்க அப்படின்னா மக்கள் மத்தியில் எவ்வளோ கேவலமாக இருக்கும் அவனுடைய இமேஜ். நீங்கள் கவனிச்சிங்கன்னா முன்னாடி வந்து மகத் ராகவேந்திரா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார். மும்தாஜ் வந்து ஹேன்ட்டு இருந்தார். அவர் ரெட் கார்டு கொடுத்து அமிச்சாங்க. மக்கள் மத்தியில் வரவேற்பே கிடையாதுங்க. இப்போ வரைக்கும் டேய் இவன் மோசமானவன்டா அப்படின்ற மாதிரி தான் சுற்றிட்டு இருக்காங்க.
அப்படி தான் இருந்திருக்கு. பட் அவர் ஒரு இதுலேயும் வந்து கூடவே இல்லை, ஒரு ஷோலையும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து கூப்பிடல. அதுக்கடுத்து அப்படியே வந்து அவருடைய எங்கே இருக்காருன்னே தெரியல இப்போ மகத், சரிங்களா? அந்த மாதிரி வந்து ஆகிப்போச்சு. ஆனால் பிரதீப்புக்கு வந்து ஈவந்தோ ரெட் கார்டு கொடுத்து ஹோஸ்ட்டும் சரி, அங்கே இருக்கிற மேஜிக் பூர்ணிமா இந்த மாதிரி ஆட்களும் சரி அனுப்பிட்டாங்கல்ல. அனுப்பின பிறகும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு இவ்வளோ ஒரு பிரம்மாண்ட வரவேற்பு வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது, அதுவும் ஒரு ராஜ மரியாதை கொடுத்தா எப்படி இருக்கும்? அவர் நடக்க வச்சு பின்னாடி 4 பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு பின்னாடி வந்து பேண்டு எல்லாமே வாசிச்சுட்டு அந்த அளவுக்குங்க. இவர் செட் பண்ணது கிடையாது எல்லாமே. நிறைய பேர் வந்து செட் பண்ணிட்டு ஆடிட்டு இருப்பாங்க டங்கு டிங்கு டிங்குன்ட்டு, சரியா? நீங்கள் உங்களுக்கே இப்போ தெரியும், கொட்டு கிட்டலாம் அரேஞ்ச் பண்ணி காசு கதை, அதாவது டான்ஸ் ஆடி முடிக்கிறதுக்குள்ளேயும் சட்டையை பிடிப்பான் வந்து, ஏய் காசு எங்கடா, காசை குடுறா அப்படின்ட்டு. அந்த மாதிரி கிடையாது. ஆர்கானிக் அப்படிம்பாங்கல்ல, வேறு லெவலில் ஒரு செலிப்ரேஷன். ஸோ பட்டாசு வெடிக்காத குறை தான். பயங்கரமாக வந்து இது பண்ணி குத்து விளக்கு அவரை ஏற்ற சொல்லி மாணவர்கள் மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு உரையாற்றி, ஸோ வேறு லெவல் பண்ணிட்டார் பிரதீப். ஸோ பார்க்கும் பொழுது அவ்வளோ அற்புதமாக இருந்தது. அவங்களுக்கு கிடைத்த அந்த வரவேற்பு ஒரு டைட்டில் வின்னருக்கு கிடைக்கக்கூடிய இது கூட அந்த அளவுக்கு இருக்காது அப்படிங்கிறது தான். ஸோ அந்தளவுக்கு மக்களுடைய மனதை கவர்ந்து எடுத்துட்டார் அப்படிங்கிறது தான் பிரதீப் ஆண்டனி அவர்கள். ஸோ ரொம்ப நாளுக்கு அப்புறம் அந்த ஒரு இது பார்க்கும் பொழுது நமக்கே ஒரு கூஸ் பம்ப்ஸ் மொமெண்ட்டாக இருந்தது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஓகேங்களா? மாணவர்கிட்ட உரையாடி இருக்காரு, எல்லாமே இருக்குது. இப்போ இதை பொறுத்து கொள்ள முடியாமல் மேஜிக்கு, பீனிக்ஸு இவங்க குரூப் இருக்காங்களே, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, டே என்ன போய் உரையாற்றினாரு, பாத்ரூமில் லாக் இல்லாமல் போகிறாரா, எல்கேஜி பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாரா அந்த பள்ளியில் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. டேய், கிறிஸ்டு பள்ளி ஓகேவா, ஸ்கூல் பசங்களுக்கு போகிறாங்க. ஸோ அவர் எவ்வளோ பிலாசபிக்கலாக உள்ளே பேசியிருக்காரு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதை பற்றின ஒரு ஸ்பீச்சாக இருக்கும். அது மேபி வந்துச்சுன்னா நான் வந்து கண்டிப்பாக போடுறேன். இவங்களுக்கு பொறாமல் மக்கள்கிட்ட மூஞ்ச காட்டவே துப்பு கிடையாது. தாய்லாண்டு போய் ஒளிஞ்சிக்கிட்டு இன்னொருத்தங்க என்னென்னா ஊருக்குள்ளே ஓடிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு குரூப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியாமல் அந்த பாத்ரூம் கூட போய் திறந்து போய் இது பண்ண போறியா அப்படின்னு. அப்போ அவன் உண்மையிலேயே சரி பாத்ரூம் கதவை திறந்து போகட்டும், அதுக்கு வந்து பிக் பாஸ் தான் பதில் சொல்லணும். அவன் தான் பாத்ரூம் கதவு இல்லாமல் வந்து டோரை செட் பண்ணியிருக்கான். அவன் காலேஜில் இல்லை ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை ஏன் கூட மாட்டுறாங்க அப்படின்னா, நல்லா கவனிச்சிங்கன்னா உங்களுக்கே புரியும், மேஜிக் பண்ணிடும். எப்படி சூனியம் பண்ணி பிளாக் மேஜிக் பண்ணி ஒருத்தனோட லைஃப்பை காலி பண்ணுறாங்க, அதே மாதிரி பள்ளிக்கூடத்துக்கு காலேஜுக்குலாம் அந்த பிள்ளையை கூப்பிட்டோன்னா பிளாக் மேஜிக் பண்ணிடுன்றக்காக தான் கூட மாட்டுறாங்க. அதுக்கு தான் பிரதீப் கூப்பிட்ருக்காங்க. புரியுதா இல்லையா? இது புரியலன்னா அவன் சும்மா இருங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா சும்மா உட்காந்து வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பண்ணாடாச்சி பண்ணாடான்றேன், பூர்ணிக்ஸ், ஐயோ பூர்ணிக்ஸ் இல்லை பீனிக்ஸ், மேஜிக்கு இந்த மாதிரி ஆட்கள்லாம் உங்களுக்கு ஒரு என்கரேஜ் பண்ணுறதுக்கு இந்த பாட்டை நீங்கள் கேட்டு வாங்க, செமையாக இருக்கும், பார்த்துட்டு வாங்க பாருங்கள்.
எழுந்தால் தலைவி பூர்ணிமா, எழுந்தது தலை கொடி பிக் பாஸினில்.
எப்படி பாட்டு கேட்டிங்களா? வேற லெவலில் இருந்துச்சா? எழுந்தா பிக் பாஸில் பூர்ணிமா. எப்படி இந்த மாதிரி எங்கடா இருக்கீங்க, உங்களே பார்க்கணும் போலே இருக்கணும், யார் சாமி நீங்களாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து இருந்துச்சு. ஓகேங்களா? அடுத்து அர்ச்சனாவுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் பிக் பாஸ் கூட அவங்களுடைய ட்வீட்ஸ்லாம் வந்து ட்ரெண்ட் ஆகுது. ஸோ அவங்க அந்த நகை கடைக்கெல்லாம் போய் பயங்கர ஆர்கானிக்காக வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. 64,000K ட்வீட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் 2 லட்சம் ஓட்டு வந்து போட்டிருக்காங்க. ட்ரீம் க்ரஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டெஸ்ட் நடக்குதுல கலாட்டாவில், இன்னும் ஒரு வாரங்களில் முடியுது. ஸோ அர்ச்சனாவுடைய ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டை போட்டு வேறு லெவலில் கிருட்டு கிருன்னு ஏற்றிட்டாங்க. ஸோ ட்ரீம் க்ரஷ் 2024 அர்ச்சனா தான் அப்படிங்கிற அந்த அவார்டும் வந்து அவங்களுக்கு வரப்போகுது. அடுத்து ஐஷு இன்டர்வியூ வந்து கொடுத்துருந்தாங்கங்க. ஸோ ஐஷு கொடுக்கும் பொழுது மேஜிக் மாயாவுடைய புராணம் தான். ஸோ பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா மேஜிக் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து நல்ல ஸ்ட்ராங் பிளேயர், எமோஷ்னல் பிளேயர் எல்லாமே ஓகேங்க. பட் அவங்க ஆடின விதம் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி அவங்கள எடுத்து வரக்கூடிய ஆட்கள் வந்து விளையாட மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு எமோஷ்னலாக இன்னொருத்தவனை சீட் பண்ணி அவங்களுடைய வாழ்க்கையை வந்து கெடுக்கிறதுக்கான முதல் குறியே வந்து பார்த்தீங்கன்னா மாயா தான். போய் லவ் பண்ணு பரவாயில்ல, வெளியே போய் மாற்றிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னதே மாயா தான். அது கூட அந்த பிள்ளைக்கு இன்னும் புரியல, இன்னும் புரியாமல் அந்த பிள்ளை வந்து பேசிகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். சரி ஓகே, அது அவங்களுடைய எண்ணம், நம்ம வந்து அதை வந்து எதுவும் சொல்ல முடியாது. ஓகேங்களா? ஸோ அதனால் ஐயோ அதை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. ப்ளஸ் வந்து நிறைய இடத்துல அவங்க சிரிக்க வச்சிருக்காங்க, மேஜிக் பண்ணியிருக்காங்க அப்படி இப்படின்னு பயங்கரமாக சொல்லியிருக்காங்க. அது பண்ணதுனால தான் நீங்கள் உங்கள் கேமை இழந்துட்டீங்க அப்படிங்கிறது இன்னும் தெரியாமல் இருந்தால் எனக்கு அது ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்து வந்து அர்ச்சனா வந்து ரொம்ப ஸ்ட்ராங், விச்சு மம்மி வந்து ரொம்ப ஸ்ட்ராங் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஃபேவரட் வந்து பிரதீப் கிட்ட நான் ஜாலியாக பேசியிருக்கேன், பிரதீப் கிட்ட வின் அண்ட் அவுட் வெளியே வந்து நான் ஜாலியாக பேசியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறதா இருக்கட்டும். அதே மாதிரி ஒத்துக்கிட்டாங்க, எனக்கு விமர்சனங்கள் இருக்க தான் செய்யுது, மக்கள் என்னை வந்து துப்பி தான் செஞ்சுருக்காங்க, கார் துப்பியிருக்காங்க. பட் அதையெல்லாம் தாண்டி நான் பண்ண தவறுகளை மீண்டும் வந்து நான் பண்ணக்கூடாது, அதில் நான் வந்து குறியாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி அந்த ஜென்யூனிட்டி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஐஷு கிட்ட. எல்லாருக்கிட்டையும் வந்து நான் அப்படி தானே பண்ணுவேன், நான் பண்ணதெல்லாம் கரெக்ட் அப்படின்ற மாதிரி சொல்லாமல், நான் பண்ணது தப்பு தாங்க, பின்னாடி நான் மாற்றிக்கிறேன் கொஞ்சம் கொஞ்சமாக, எனக்கான அந்த ஒரு ஸ்பேஸ் கொடுங்க, எனக்கு மெச்சூரிட்டி இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்கல்ல, அந்த மனசுக்கே ஐஷு வந்து மக்கள் வந்து மன்னிச்சிருவாங்க. ஐஷுக்கு இருக்கிற நெகட்டிவிட்டி ஒட்டுமொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இன்டர்வியூவில் பாசிட்டிவாக மாறி இருக்கும். ஆனால் என்ன, அந்த மாயாவை பற்றி சும்மா ஜென்ரலாக பேசிட்டு விட்டுருக்கலாம். ஆனால் நிக்சனுக்கு பயங்கரமான ஒரு செருப்படி உள்ள ஒரு பாயிண்டில் கூட நிக்சனுடைய பேரை வந்து அவங்க பயன்படுத்தவே இல்லை. அது வரைக்கும் ஐஷுக்கு ஒரு சக்ஸஸ் தான். சரியா? ஸோ இந்த பீனிக்ஸு, இந்த மாயா, இந்த குரூப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க உள்ளே இருந்ததுனால அந்த ஒரு இம்பாக்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிறது தான். பட் இருந்தாலும் எனக்கு வந்து ஃபேவரட் பிளேயர் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். பட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கு, அவங்க கேம் என்டர்டெயின்மெண்ட்லாம் பண்ணாங்க அப்படின்லாம் சொல்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது. பட் அர்ச்சனாக்கு அந்த கிரெடிட் கொடுத்தாங்க, நல்லா விளையாண்டாங்க அர்ச்சனா விச்சு அப்படின்ற மாதிரி. ஸோ அது நல்லா இருந்தது. பிரதீப் வந்து இப்போவும் ஃப்ரெண்டாக இருக்கார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு, நான் இனிமேல் போக போக என்னுடைய இதையும் நான் மாற்றிக்கணும், என்னுடைய நிலைப்பாடையும் நான் வந்து மாற்றிக்கணும், நான் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுடைய பார்வையில் எடுத்து நான் அதற்கான ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வந்து பண்ணிக்கிறேன் அப்படின்ற அந்த ஒரு மனசு கண்டிப்பாக ஐஷுவுக்கு அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வரும் அப்படின்றத நான் நினைக்கிறேன். Because அப்படின்ற மாதிரி சொல்லணும் அவங்களுடைய ஸ்டைல் படி.
அவங்களுடைய தவறுகளை உணரக்கூடிய அந்த ஒரு பக்குவத்தில் அவங்க இருக்கிறார்கள் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து அதை கடந்து போய்விடலாம். ஸோ வெரி குட். இனிமேல் இன்டர்வியூ கொடுக்க போனாங்க. ஸோ ஜஸ்ட் லைவ் வந்து தான் போகிறாங்க. நேற்று ரவீனா அப்படி தான் போனாங்க. ஸோ இந்த மாதிரி மாயாவுக்கும் பூர்ணிமாவுக்கும் அடுத்தடுத்து வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு point of view. So wait பண்ணி பார்ப்போம். அடுத்து 100 நாட்கள் விச்சு மம்மி. ஸோ விச்சு மம்மி பொறுத்த வரைக்கும் மொதல் 3 வாரம் அவங்க தான் கண்டென்ட்டுங்க. மொதல் வாரம் வந்து ஜோவிகா கூட அடிச்சு நகர்ந்த எஜுகேஷன் மேட்டராக இருக்கட்டும், ஸோ ஒவ்வொரு கான்ட்ரவர்சியும் வந்து கிரியேட் பண்ணி மொதல் 3 வாரம் சும்மா வேறு லெவலில் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ பிரதீப்புக்கு இணையாக ஜோவிகா, ஜோவிகாவுக்கு இணையாக விச்சுமா அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு மொதல் கேம். அதுக்கடுத்து இந்த மாயா மேஜிக் வந்து பார்த்தீங்கன்னா ஜோவிகா வந்து மண்டையை கழுவி ஜோவிகாவுடைய கேமே முடிச்சு விட்டுருச்சு. ஆனால் விச்சு மம்மி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வேறு லெவலில் கேம் விளாண்டுட்டு இருந்தாங்க. ஸோ பிரதீப் ஒன்ஸ் வந்து அவங்கள வெளியே அமிச்சவொடனே மவனை ரெட் கார்டு எதுக்குடா அப்படின்னு சொல்லிட்டு தினேஷ் கொடுத்த ஐடியாவை எடுத்துகிட்டு போய் நாமினேஷனில் போட்டு கொளுத்தி போட்டாங்க பாருங்க. அந்த மொதல் 3 வாரம் விச்சு மம்மி கண்டென்ட்டு, அடுத்த ஒரு 3 வாரம் விச்சு மம்மி தானே, நான் தான்டா கெத்து அப்படின்ற மாதிரி வேறு லெவலில் வந்துச்சு. ஆனால் என்னைக்கு தினேஷ் அப்படின்றவங்கள வந்து கொண்டு போய் அவங்க கேம் வைஸில் வந்து எதிர்த்தாலும் சில விஷயங்கள் அவருடைய பர்சனல் லைஃப்பை வந்து தாக்குனதுனால அவங்களுக்கான அந்த ஸ்கோப் வந்து போயிடுச்சு. இல்லாட்டி கன்ஃபார்மாக சொல்கிறேன், விச்சு மம்மி டாப் 3, அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நம்மளும் அப்படி தான் பேசிகிட்டு இருந்தோம். பட் தினேஷோடைய பர்சனல் லைஃப் எடுத்து ரக்ஷிதாலாம் எப்படிலாம் வாழ்வா அவங்க கூட அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசினது, அவங்க ஒய்ஃபை பற்றி பேசினது, இதெல்லாம் வந்து பயங்கர ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸ் மத்தியில் விச்சு மம்மியோடைய அந்த ஒரு கேம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்பாயில் பண்ணி அவங்கள வந்து டக்குன்னு வந்து தூக்குற அளவுக்கு வந்து பண்ணிட்டாங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் பெட்டராக அவங்க ஆடி இருந்தாங்க அப்படின்னா டாப் 5க்கான கண்டிப்பான ஒரு மெட்டீரியல் தான் விசித்ரா. இப்போ கூட அவங்க அப்படி தான். ஏன்னா டாப் 6க்குள்ளே வந்து விஜய் வர்மாலாம் நம்ம மதிக்கவே முடியாது. ஏன்னா என்ன பண்ணிட்டான் டாப் 6க்குள்ளே வந்துட்டான் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அவங்களுடைய கேமிங் வந்து பார்த்தீங்கன்னா தினேஷை தவிர மற்ற எல்லாத்துலேயும் ஃபோக்கஸ் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் வந்து கொஞ்சம் லாஸ்ட் கட்டத்தில் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிறது. அவங்க பண்ண அந்த ஒரு விஷயம் பர்சனல் பற்றி பேசுனது தான் அவங்களுடைய அந்த கேமை முடிச்சு விட்டுருச்சு அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. மற்றபடி she is a good inspiration. இந்த ஏஜுக்கு அவங்க கொடுத்த அந்த டெடிக்கேஷன், அவங்க கொடுத்த அந்த ஒரு வேறு லெவலான விஷயம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எவனுமே கொடுத்தது கிடையாது. இது வரைக்கும் பின்னாடி அடுத்து வர்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஓ இந்த மாதிரிலாம் ஒருத்தவங்க விளையாண்டுருக்காங்களா, அப்போ நம்மளும் அதற்கான எஃபர்ட்டை போட்டு விளையாடலாம் அப்படின்ற ஒரு பல்கலைக்கழகம் மாதிரி விசித்ரா ஒரு இன்ஸ்பிரேஷனாக வந்து அவங்க ஏஜ் கேட்டகரியில் வந்து திகழ்கிறாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மேட்டருக்கும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் விசித்ரா அப்படின்ற அந்த ஒரு ஒற்றை பேர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிச்சு மம்மி அப்படிங்கிறது ஒரு எமோஷன் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த வயதில் இருக்கவர்கள் இது வரைக்கும் உள்ளே வந்து ஒன்றும் வந்து விளையாண்டது கிடையாது. ஆனால் அந்த ஒரு கெரியரை பேரியரை வந்து பார்த்தீங்கன்னா கெரியரில் பேரியரை வந்து பிரேக் பண்ணி நானும் ஆடுவேண்டா, எனக்கு பின்னாடி ஒருத்தன் வந்து இந்த அளவு வர முடியுமா அப்படின்ற ஒரு இன்ஸ்பிரேஷனை நான் வந்து கொடுப்பேன் அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ she is just என்ன சொல்கிறது, ஒரு நார்மல் ஒரு இது இல்லாமல் அவங்க கண்டிப்பாக ஒரு இன்ஸ்பிரேஷனாக தான் இருக்காங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.